Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலிமா ரொம்பவே சத்தான முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம எப்படி செய்யறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன பொருட்கள் வந்து அப்பப்போ சேர்க்குறோன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெசிபி கிடைச்சது போல் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களன்னா நான் போதுமான அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து பறித்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பழுத்த இலையாக இருந்ததுன்னா அதை வந்து எடுத்து விட்டுட்டு பாருங்க, இது போல் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு அந்த தண்டு பகுதியோட வந்து ரொம்ப அதிகமான தண்டு வந்து சேர்த்துறாதீங்க, குறைவான அளவுக்கு வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்குங்க. அந்த தண்டுல தான் அதிகமான சத்து இருக்கு. இப்போ இந்த எல்லா கீரையும் நாம பறிச்சு எடுத்துக்கிட்டு பிறகு வந்து என்னென்ன ஸ்டெப்போட நம்ம இதை நம்ம செய்யறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, எல்லா முருங்கைக்கீரையும் நம்ம பறிச்சு இது போல எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நல்லா நான் தண்ணியில அலசிட்டு, நீங்க டைரக்டா வந்து அப்படியே சேர்க்க கூடாதுங்க, தண்ணியில் நல்லா வந்து அலசி விட்டுடணும். பாருங்க, கீரை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க, கீரை வேகிற அளவுக்கு. இது தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முருங்கைக்கீரை ரசமாவோ இல்லை முருங்கைக்கீரை கொஜ்ஜியாவோ நம்ம செய்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொதிக்கிற தண்ணியில இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து விட்டுறலாங்க. இல்லை நீங்க சப்போஸ் வந்து பச்சை தண்ணிலேயே அப்படியே நீங்க சேர்த்து விட்டீங்களன்னா கீரை வந்து நல்லா வெந்து வராது. இப்போ எல்லா கீரைகளையும் நம்ம சேர்த்து விட்டுறலாங்க. எல்லா கீரையும் சேர்த்து விட்டுட்டேங்க. இதை அப்படியே வந்து நம்ம தண்ணியில நல்லா இது போல ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது டக்குன்னு ஒரு 2-3 நிமிஷத்துலயே நல்லா வெந்து வந்துருங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்பயே வந்து நம்ம சேர்த்துடக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா இந்த முருங்கைக்கீரை வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு பாதி அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. முழுமையா சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து கீரையினுடைய அளவு வெந்து வர வர அதனுடைய குவான்டிட்டி வந்து குறைவான அளவுக்கு நமக்கு கிடைக்குங்க. அதனால வந்து கொஞ்சமா வந்து இப்ப நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சப்போஸ் வந்து நமக்கு உப்பு வந்து பத்தாம போகுதுன்னா அப்போ வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது போல உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கூட வந்து நம்ம மீத பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதை வந்து அப்படியே வெறுமனாவும் நம்ம குடிக்கலாம், இல்லை ரசம் வச்சியும் வந்து எடுத்துக்கலாங்க.
இப்போ இது எந்த அளவுக்கு வெந்து வரணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்தாலும் போதும்னு நினைச்சிங்களான்னா அது வந்து இந்த பொரியலுக்கு வந்து கரெக்டாக வராது. இது கொஞ்சம் குழைவாக வந்து வெந்து வரணுங்க. இது போல் நசுக்கி விட்டிங்களான்னா நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அதாவது இந்த கீரை வந்து நல்லா வந்து குழைவா வெந்து வரணுங்க. அப்போதான் இந்த பொரியலுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து அந்த அளவுக்கு வெந்து வர்றதுக்கு இன்னும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க, கரெக்டாக வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு நான் வடிகட்டிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, இதை போல் நான் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்டு கூட பிறகு நீங்கள் எடுத்துக்கலாங்க. நல்லாவே வந்து உடம்புல ரத்தம் நல்லா ஊறி வரும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்களான்னா உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியுங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை ரசமாவோ இல்லை வந்து அந்த பிழிஞ்சிட்டு நான் எந்த முறையில் நான் அந்த ஒரு ரசம் செய்வேங்க. இப்போ இதை முடிச்சுட்டு நம்ம அந்த ரசம் வந்து செய்யலாம். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம முருங்கைக்கீரையை வடிச்சிட்டு இது போல் கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்களான்னா இதனுடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்களான்னா பாருங்க, இது போல் நம்ம அழுத்தி விட்டோம்னா நல்லா வந்து மசிஞ்சு வரணுங்க. பாருங்க, இது போல் மசிஞ்சு வரும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு குழைவா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு நம்ம மசாலா பொடி ரெடி பண்ணணும். அது என்னன்ட்டு பார்க்கலாம். எப்பவுமே வந்து முருங்கைக்கீரையை நல்லா வேக வச்சு வடிகட்டிட்டு பிறகுதாங்க நீங்கள் மசாலா பொடி வந்து ரெடி பண்ணணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்டே வந்து கீரை வெந்துட்டு இருக்கும் போதே நீங்கள் மசாலா ரெடி பண்ணீங்களான்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கீரை வந்து இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால முருங்கைக்கீரையை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்ட பிறகு நீங்கள் மசாலாவை சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்களான்னா நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு இதாக வந்து செய்ய போறேங்க. ஒரு இது வந்து முருங்கைக்கீரைக்காகவும் இன்னொரு இது வந்து முருங்கை தண்ணியில வந்து இந்த வேர்க்கடலை நம்ம சேர்க்க போறோம். அதனால நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இல்லை வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு அந்த வேர்க்கடலையோட மசாலா வந்து அதிகமாக பிடிக்கும்னு நினைச்சிங்களான்னா அதுக்கு தகுந்தாற் போல இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டுக்குங்க. நான் 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ மிதமான தீயில வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். கலர் முழுமையாக சேஞ்ச் ஆகிட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டு தோல் உரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் தோலோடு சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதே கடாயில் பார்த்தீங்களன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கும் உளுந்தும் வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இது எதுக்காக சேர்க்கறோன்ட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம சாப்பிடும்போது இடையிடையே வந்து ஒரு ஸ்மெல்லோட நல்லா வந்து கடிப்படும். ஆனால் வந்து அங்கங்கே வந்து நிற்கிற மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து பொடியாகவே அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 10லேருந்து ஒரு 12 நம்பர் வந்து வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் வந்து மீடியமான காரம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு 10 நம்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா ஒரு 12 நம்பர் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற கீரையோட அளவை பொறுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளும் சேர்த்தும் வந்து பொரியல் பண்ணலாங்க. இது போல வரமிளகாவும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து அரைச்சி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த வரமிளகாய் வந்து நல்லா வந்து உப்பி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து மிக்சி ஜார்ல அரைப்படாது, அங்கங்க திட்டு திட்டா நிற்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். வரமிளகாய் வந்து நல்லா வந்து சூடுபட்டு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டு நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்க, நல்லா வந்து உப்பி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அந்த சூடு ஆறின பிறகு நம்ம என்னென்ன சேர்த்து பொடியை அரைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க கடலை பருப்பும் உளுந்தும் வரமிளகாவும் நல்லாவே வந்து பாருங்க இந்த அளவுக்கு நல்லா ஆரியும் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. ஓரளவுக்கு தான் அரைப்படும். இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இல்லைன்னா வந்து அங்கங்க இந்த மிளகாய் வந்து நின்றுடுங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு நம்ம வேர்க்கடலை சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சியுமே வந்து அங்கங்க நல்லா வந்து தொக்கு தொக்க தான் இருக்கு. இப்போ இது கூடவே நம்ம வேர்க்கடலையை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வேர்க்கடலையை சேர்த்து அரைச்சி எடுக்கும் போது நல்லா வந்து ஒரு நைஸான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்க நைஸாகவும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கொரகொரப்பாகவும் கொஞ்சம் வந்து நைஸாகவும் இருக்கு. இந்த அளவுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இது கூடவே பாத்தீங்களன்னா நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளை பூண்டு வந்து கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம கொர கொரப்பா வெள்ளை பூண்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இல்லை அதோட சேர்த்து கூட நீங்க வெங்காயத்தை வந்து அதையுமே கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க.
வெங்காயத்தோட சேர்த்து அரைக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே அரைஞ்சி வந்துடும். அதனால தான் நான் ஃபர்ஸ்டே வந்து வெள்ளை பூண்டை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதையுமே வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதை பார்த்தீங்களான்னா ரொம்ப வந்து நீங்க பேஸ்டாவும் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் தொக்கு தொக்க வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இல்லை வந்து வெங்காயம் வந்து இது போல வந்து கடிப்படுறது பிடிக்கலன்னு நினைச்சிங்களான்னா இப்போ ஒரு பாதி அளவுக்கு இது போல நம்ம அரைச்சி எடுத்துக்கின்னு பாதி அளவுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பேஸ்டான பதத்துக்கு, ரொம்ப பேஸ்டா வேணாங்க, கொஞ்சம் தொக்கு தொக்க வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதையுமே வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இது கூடவே என்னென்ன வந்து நம்ம சேர்க்கணும்ட்டு பார்க்கலாங்க. இப்ப ஆல்ரெடி நம்ம வடிகட்டி வச்சிருக்க இந்த கீரை இருக்கு இல்லைங்களா, இது ஒரு முறை நல்லா வந்து கட்டிகள் இல்லாம இது மாதிரி உதிர்த்து விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம குழைவா வந்து வேக வச்சு வச்சு இருக்கிறதுனால அங்கங்க வந்து கொஞ்சம் இந்த கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். இது போல நீங்க ஒரு முறை நல்லா வந்து உதிர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, இது போல உதிர்த்து விட்டுக்கிட்டு நம்ம சேர்த்திருக்க உப்பு வந்து கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பா வந்து கரெக்டா இருக்காது. ஏன்னா நம்ம தண்ணியோட சேர்த்து முருங்கைக்கீரையை வேக வச்சதுனால ஒரு பாதி அளவுக்கு தான் வந்து உப்பு வந்து நமக்கு இருக்கும். எனக்கு பாதி அளவுக்கு தான் உப்பு இருக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம ரசமாவோ அப்படி இல்லைன்னா வந்து நம்ம கொஜ்ஜியாவோ செஞ்சு எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில முருங்கைக்கீரை தண்ணியில, அதனால பாதி அளவுக்கு மசாலா இதுல வந்து சேர்த்து விட்டுடலாங்க. இப்ப ஒரு கைப்பிடி அளவுக்கு மசாலா வந்து இதுல சேர்த்து விட்டுக்கலாம். அதே போல வெள்ளை பூண்டையும் வந்து கொஞ்சமா விட்டுட்டு இந்த அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க வேர்க்கடலை பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. முழுமையா சேர்க்கறது இல்லைங்க, அதுவுமே வந்து கொஞ்சம் மீதமா வைக்கணும். ஏன்னா வந்து அந்த முருங்கைக்கீரை தண்ணியோட இது நம்ம ஆட் பண்ண போறோம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது போல மேல இப்படி தூக்கி விட்ட மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்பதான் வந்து எல்லா சைடும் வந்து ஒன்னா கலந்து வரும். ஒரே இடத்துல போட்டு விட்டீங்களான்னா அங்கங்க உப்பு கரிச்ச மாதிரி ஆயிடுங்க. இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கைகளால இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வந்து உங்களுக்கு அதிகமான தேவை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அதிகமான மசாலா இருந்தாலுமே வந்து நல்லா இருக்காதுங்க. கரெக்டான அளவுக்கு நம்ம மசாலா சேர்க்கும் போது தான் வந்து இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து பக்காவா இருக்கும்.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற மசாலா வந்து கரெக்டான அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப கொஞ்சமா கீரை எடுத்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு கரெக்டா இருந்ததுன்னா விட்டுருங்க. பாருங்க, சூப்பராகவே வந்து முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ முருங்கைக்கீரை தண்ணியில வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்குதுன்ட்டு பார்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வடிகட்டின முருங்கைக்கீரை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதுலயே வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். இப்ப புளியோட அந்த சக்க பகுதியெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே சேர்த்து சாப்பிடும் போது நல்லா இருக்காதுங்க. நல்லா இது போல பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிசைஞ்சிட்டு இந்த புளியோட சக்கையை வந்து எடுத்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம சக்கையெல்லாம் எடுத்துட்டோம். இப்ப இதுக்கு வந்து நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே நம்ம பொடியை எடுத்து வச்சிருக்கிறீங்களா வேர்க்கடலை பொடி, அதை வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாங்க. இதுக்குமே வந்து அதிகமான அளவுக்கு சேர்த்து விட்டுறக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்து விட்டுக்குங்க. ஆல்ரெடி இதுக்குமே வந்து முருங்கைக்கீரை தண்ணியில வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கிற சால்ட் வந்து இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து இது போல அழுத்தம் கொடுத்து நீங்க பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரம் வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம கரைச்சி வச்சிருக்க முருங்கைக்கீரை தண்ணியில வந்து தாளிப்பை சேர்த்து விட்டுடலாங்க. எண்ணெய், கடுகு, சீரகம், ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே சூப்பரான முருங்கைக்கீரை பொரியலும் முருங்கைக்கீரை கொஜ்ஜியும் நம்ம இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, முருங்கைக்கீரை ரசம்னு சொல்லுவாங்க. உங்க சைடுலாம் என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. இந்த சத்தான முருங்கைக்கீரை பொரியலும் அந்த முருங்கைக்கீரை தண்ணி ரெசிபியும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல ஹெல்த்தியான, டேஸ்டியான, சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.